வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சில தினம் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய திரு ஸ்டாலின் அவர்கள் குஜராத் கலவரம், மோர்பி பால விபத்துக்கு எல்லாம் MP குழு அனுப்பாத பாஜக கரூரில் வேகம் காட்டுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதில் அளிக்கும் விதமாக திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் கள்ளக்குறிச்சியில் திமுக சாராய வியாபாரிகள் விற்ற கள்ளச்சாராயத்தால் 66 உயிர்கள் பறிபோனதே, அவர்கள் குடும்பத்தினரை சந்திக்கச் சென்றீர்களா? முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, கொடுந்துயரத்திற்கு ஆளான வேங்கைவயல் மக்களை சென்று சந்தித்தீர்களா? தங்கள் விவசாய நிலங்களை பாதுகாக்க போராடிய திருவண்ணாமலை மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீர்கள். அவர்கள் தலைமைச் செயலகம் வந்தபோது சந்திக்க மறுத்து காவல்துறையினரை வைத்து கைது செய்தது ஏன்? தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அல்லல் பட்டபோது அவர்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இந்தி கூட்டணி கூட்டம்தான் முக்கியம் என டெல்லிக்கு போனது ஏன்? ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்படி not reachable மோடில் இருக்கும் உங்களுக்கு பாஜகவை விமர்சிக்கவோ கேள்விகள் கேட்கவோ என்ன தகுதி இருக்கிறது? கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று எதிர்கொள்ள துப்பு இல்லாத கட்சி திமுக. உங்கள் கோழைத்தனமான வரலாறு இப்படி இருக்கையில் வீண் சினிமா வசனங்கள் ஏன்? கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள்தான் விசாரணை ஆணையம் அமைத்து விட்டீர்களே. எப்படி இருந்தாலும் இந்த விசாரணை ஆணையம் அமைத்தது ஒரு கந்துடைப்பு நடவடிக்கைதான் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் உங்களுக்கு ஏன் இத்தனை பதற்றம் திருவாளர் not reachable முதலமைச்சர் அவர்களே? இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். நீங்கள் சற்று சிந்தித்தால் இது எவ்வளவு உண்மையான கேள்விகள் என்று புரியும். காரணம், முதல்வர் அவர்கள் வேங்கைவயல், கள்ளக்குறிச்சி என பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்திக்கவே இல்லை என்பது உண்மை நிலைமை. இப்படி இருக்க கரூர் துயரம் தொடர்பாக கேள்வி கேட்பவர்களை கைது செய்து என்பது அதை பற்றி பேசவே கூடாது என்று அரசு நினைப்பது என்றே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கரூர் துயரம் தொடர்பாக பேசிய புதிய தமிழகம் கட்சி தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கூறுகையில், ஒரு நபர் ஆணையம் எதையும் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே அறிக்கையெல்லாம் தயார் செய்து வைத்துவிட்டு அதில் கையெழுத்து போடுவதுதான் பாக்கியாக இருக்கும்.
சார், இந்த ஒரு நபர் ஆணையம் சொல்லவே வேண்டாம் சார். அது ஏற்கனவே அறிக்கையெல்லாம் தயாராகிக்கும் சார். அவங்க கையெழுத்து போடுறது மட்டும் தான் பாக்கி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாம் வந்து 1995ஆம் ஆண்டு கொடியங்குளம் சம்பவம் நடந்த காலத்திலிருந்து, மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்கு மோகன் கமிஷன் போட்டதிலிருந்து எல்லா ஒரு நபர் கமிஷனும் வந்து ஆளுங்கட்சியினுடைய டைரக்ஷன் என்னவோ வழிகாட்டுதல் அப்படித்தான் கொடுத்துருக்கு, மாறா கொடுத்தது கிடையாது. அது வந்து இது ஒரு மிகப்பெரிய சம்பவம்.
41 பேர் இருந்தது, ஒரு பப்ளிக் மீட்ல இருந்தது. இது வந்து ஒரு நபர் கமிஷன் அல்லது காவல்துறை அதிகாரி போட்டு விசாரிக்கிறதெல்லாம் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு வந்து உதவாது. அசராக்காருக்கு நேர்மையானவரே இருக்கட்டும், இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரி எதிராக வந்து அவரால் அறிக்கை கொடுக்க முடியும்னு நான் நம்பல. அதனால வந்து சிட்டிங் ஜட்ஜஸே இத்தனை நீதிபதி இருக்கிறாங்களே, ஏன் வந்து தலைமை சாதாரண வந்து ஒரு மானாமதுரை இன்சிடென்ட்டுக்கு எடுத்தாங்களே, 41 பேருக்கு இறந்துக்கிற போது ஏன் ஜட்ஜஸை வந்து நாங்களே ஒரு 4 பேர் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்க கூடாது?
ஏனென்றால் கொடியன்குளம், மாஞ்சோலை போன்ற சம்பவங்களில் அமைத்த ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாமே ஆளுங்கட்சியின் வழிகாட்டுதலின்படிதான் அறிக்கை கொடுத்துள்ளன என்று கூறியுள்ளார். பல அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் பொதுமக்கள் வரை இப்படி சந்தேகம் எழுந்து உள்ள நிலையில் அதை சமூக வலைத்தளங்களில் கேட்டு எழுதி வருகின்றனர். அதற்காக கைது செய்வது எல்லாம் பாசிச நடைமுறை. இப்படி நடந்து கொள்ளும் திமுக அரசு கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவது எல்லாம் மக்களை முட்டாள் ஆக்கும் செயலே.
நேற்றைய தினம் முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மணிப்பூருக்கு செல்லாத, குஜராத்துக்கு அனுப்பாத, கும்பமேளால அனுப்பாத மத்திய குழு வந்து கரூர்ல வந்து ஏன் அரசியல் பண்றாங்க, ஏன் இங்க நேரடியாக வராங்க அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
முதலமைச்சர் வந்து, நான் முதலமைச்சருக்கு கேட்கக்கூடிய கேள்வி, இரவில் நடந்த சம்பவம், திரு விஜய் அவர்கள் வரும்போது ஏன் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க? அதை கேட்க மாட்டாங்களா முதலமைச்சர்? சரி, அவங்க கேட்கிற இடத்துல ஏன் பெர்மிஷன் கொடுக்கல? முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்லுவாங்களா? சரி, யாராக இருக்கட்டும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரும்போது லைட் அணைப்பதும் லத்தி சார்ஜ் பண்ணுவதும் செருப்ப களத்தை வீசுவதும் என்கிறது அதை முதலமைச்சர் அனுமதிக்கிறாங்களா? சரி, முதலமைச்சர் வந்து எப்படி இரவோடு இரவாக எப்படி சம்பவம் நடந்து அரை மணி நேரத்தில் எப்படி புறப்பட்டு வர முடிந்தது? போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் இரவு மாலை 5 மணிக்கு அப்புறம் யாரும் பண்ணக்கூடாது. இரவோடு இரவா 30-40 சடலங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எப்படி? 41 இறந்து போனது சரி அப்படின்னு சொல்லி சொல்றாரா? அங்க நடந்திருக்கு, அதே மாதிரி அங்க போகலையே அங்க வரும்னு சொல்லி அதை இதையும் ஒரு முதலமைச்சர் ஒப்பிட்டு பேசுறாங்களா என்பதுதான் ஆச்சரியமாகவும் இருக்கு, பரிதாபமாகவும் இருக்கு.
கரூர் துயரம் தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், திரு விஜய் அவர்கள் வரும்போது எப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, அவர்கள் கேட்கும் இடத்தில் ஏன் அனுமதி கொடுக்கவில்லை என பல கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு அரசு தரப்பில் இருந்து என்ன சொல்ல போகிறார்கள்? கரூர் துயரம் தொடர்பாக BBC Tamil பாதிக்கப்பட்டவர்களிடம் பேசி காணொலி வெளியிட்டு உள்ளது. அது உங்கள் பார்வைக்கு.
கரூர் மாவட்டத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 பேரில் 11 பேர் 18 வயதுக்குட்பட்டவர்கள். இவ்வளவு நெரிசல் மிகுந்த ஒரு அரசியல் கூட்டத்திற்கு எப்படி குழந்தைகள் சென்றனர்? எதற்காக சென்றனர்? இந்த கேள்விகளுக்கு பதிலை தெரிந்து கொள்ள இந்த நெரிசலில் சிக்கி உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் BBC நேரில் சந்தித்தது. நொறுங்கி போன மனதோடு பெற்றோரும் உறவினர்களும் குழந்தைகள் சென்ற பின்னணியை விவரித்தனர்.
பிறந்தநாள் முடிஞ்சு 2 மாசம் கூட இல்ல, முடியல. காரியம் மட்டும் வந்து நிக்க.
பிள்ளைய நான் தூக்கப்ப அரை மணி நேரம் கழிச்சு தான் பிள்ளைய தூக்கினேன். அப்பயே இறந்துட்டான் பையன்.
கூட்டிகிட்டு போய் ரெண்டு பிள்ளைகளையும் கொன்னுட்டேன் நான்.
கரூர் துயரம் நடந்து மூன்றாவது நாள். சம்பவம் நடந்த இடத்தை ஒட்டி அமைந்துள்ள வடிவேல் நகரில் இருக்கிறது இந்த நெரிசலில் உயிரிழந்த 1.5 வயது குழந்தையான துரு விஷ்ணுவின் வீடு. அந்த வீட்டின் வாசலில் இழிந்து போய் அமர்ந்திருக்கிறார் லல்லி. குழந்தையின் அத்தையான இவருடன் தான் அந்த கூட்டத்திற்கு துரு விஷ்ணு சென்றிருந்தான்.
அவனுக்கு விஜய் சார்னா விஜய்னா ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் சார், பிடிக்கும் சார். விஜய் பாட்டு கேட்டாலே ஓடி வந்து டான்ஸ் ஆடுவாங்க சார். டான்ஸ் ஆடுவான், டான்ஸ் ஆடுவான், டான்ஸ் ஆடுவான். சரி தூக்கிட்டு போனேன். என்ன மாதிரியே என் தம்பி பையனும் இருக்கிறானே, விஜய் ரசிகராக இருக்கிறானேன்னு தூக்கிட்டு போனாங்க சார். அவங்க அப்பாகிட்ட சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் விழுந்துட்டேன். நான் விழுந்துட்டு எனக்கு மேலே நிறைய எவ்வளோ எத்தனை பேர் விழுந்தாங்க, கூட்டம் எவ்வளோ கூட்டம். ஆனால் 30-40 பேர் என் மேலே விழுந்திருப்பாங்க சார். ஐயோ ஏன்டா இந்த கூட்டத்துக்கு வந்தோன்னு அந்த ஒரு செகண்ட் நான் யோசிச்சேங்க சார். நம்ம வந்தது வந்தோம், நம்ம எதுக்கு இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு அந்த ஒரு நிமிஷம் நான் யோசிச்சேங்க சார்.
குழந்தையின் தாய் மாதேஸ்வரி காது கேட்க முடியாத, பேச முடியாத மாற்றுத்திறனாளி. அவரால் குழந்தை இறந்த சோகத்தை சொல்லி அழக்கூட முடியவில்லை.
இத்தனை வருஷம் நம்ம டிவியில் ஸ்க்ரீனில் பார்த்தவர் வந்து நேரில் என் வீடு இங்கே இருக்குதுன்னா அப்புறம் அங்கே போக மாட்டோமா? நாங்கள் நடக்கிறது இங்கே
மீட்டர் கணக்கு தான் வர்றாங்க. ஒரு நடிகர் வர்றாருன்னா போக பஸ்.
வாக்கிங் டிஸ்டன்ஸ் கூட இல்லை. நான் நடந்து போனால் அங்கே போய் பார்த்துடலாம்.
கரூர் அரசு மருத்துவமனையை ஒட்டியுள்ள காந்தி கிராமம் பாரதியார் தெருவைச் சேர்ந்த சனுஜுக்கு 13 வயதுதான். 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். சனுஜ் தனது சித்தி வைசூரியா உள்ளிட்ட 3 பேருடன் விஜயை பார்க்கச் சென்றார். சனுஜின் தாயார் திருவளர் செல்வியால் பேசவே முடியாத நிலையில் குழந்தையை அழைத்துச் சென்ற வைசூரியா பிபிசியிடம் நடந்ததை விவரித்தார்.
என் தங்கம் அம்மா விட்டுட்டு எப்படி நீ இருக்கிற?
அப்போ வந்து செட்ரு இருந்துச்சு. செட்டரால் புள்ள மேலே ஏறிட்டான். செட்டுல கயிறு கட்டி ஒரு பிள்ளைய இழுத்துட்டாங்க. ஒரு பிள்ளைய என்னால் இந்த கையில் வச்சிருந்தால என்னால் முடியல. அதெல்லாம் என்ன பண்ண, பையன் கீழே போயிட்டான். அந்த பழத்துக்கு கீழே போனால ஃபஸ்ட்டு 2 பேர் விழுந்துட்டாங்க. அதுக்கடுத்து பையன், அதுக்கு மேலே 2, அதுக்கு மேலே 2, அதுக்கு மேலே எல்லாருமே அடுக்கடுக்காக விழுவாங்க. புள்ளைய நான் தூக்க முடியல. புள்ளைய நான் தூக்கப்போ அரை மணி நேரம் கழிச்சு தான் புள்ளைய தூக்கினேன். அப்பயே இறந்துட்டான் பையன். ஆனால் அந்த இடத்துல மட்டும் எப்படி இருந்தால் 11 பேர் இறந்தாங்க.
இந்த நிகழ்வில் வைசூரியாவுக்கும் லல்லிக்கும் ஒரே நிலைதான். அதாவது தன் உடன் பிறந்தவர்களின் குழந்தையை கூட்டத்திற்கு கூட்டி வந்து பறிகொடுத்தவர்கள் இவர்கள். இதன் காரணமாகவே கடுமையான குற்ற உணர்ச்சியில் ஆழ்ந்திருப்பவர்கள். விஜயை பார்க்க சென்றவர்கள் தங்களுடன் குழந்தைகளை கூட்டிச் சென்றது குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு எதற்காக குழந்தைகளை அழைத்துச் செல்கிறார்கள் என்ற கேள்வியும் கேட்கப்படுகிறது. ஆனால் குழந்தைகளுடன் சென்றவர்களில் பலர் விஜயின் ரோட் ஷோ நடந்த வேலுசாமிபுரம் அல்லது அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள். தங்கள் பகுதியில் இவ்வளவு பெரிய நிகழ்வு நடப்பது குறித்து தொடர்ந்து ஊடகங்கள் செய்திகளை வழங்கி வரும் நிலையில் அதனை தவறவிட விரும்பாமலும் குழந்தைகளின் வற்புறுத்தலாலும் இந்த கூட்டத்திற்கு வந்தவர்கள். அவர்களில் ஒருவர்தான் செல்வராணி. செல்வராணியும் அவரது கணவர் பெருமாளும் வேலுச்சாமிபுரத்தை ஒட்டியுள்ள கோதூர் பகுதியில் வசித்து வருபவர்கள். இந்த தம்பதிக்கு 3 மகள்கள், ஒரு மகன் என 4 குழந்தைகள். தங்கள் பகுதிக்கு விஜய் வருவதை கேள்விப்பட்டவுடன் செல்வராணி அனைவருடனும் அந்த கூட்டத்திற்கு சென்றார். அந்த நெரிசலில் சிக்கி அவருடைய 14 வயது மகள் கோகிலாவும் 11 வயது மகள் பழனி அம்மாளும் இறந்துவிட்டனர்.
எப்போ கரூருக்கு விஜய் வராருன்னு தெரிஞ்சதோ அது எங்கே இருந்தாலும் போயே ஆகணும்னு ஒரு அடம். காலில் விழுந்து கெஞ்சினால அதனால தான் நான் கூட்டிகிட்டு போனேன். இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தா என் பிள்ளைங்க இந்நேரம் உசுரோடு இருந்திருக்குங்க.
நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.